வணக்கம், நான் உங்கள் கற்பகம், Johini TV. Cancer விழிப்புணர்வு வீடியோ இன்றைக்கி சொல்லலாம்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆயிட்டு சொல்லி. நான் வந்து எது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா, எனக்கு வந்து டெஸ்ட்டு ரிசல்ட் வந்துச்சு, பயாப்சி டெஸ்ட்டு ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் பயந்துக்கிட்டே அதை கொண்டுட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். அது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டாக்டர்கிட்ட போய் அது வந்து எங்கள் மருமகன் வந்து நிறையா ஹாஸ்பிட்டல் எங்கே எது நல்ல ஹாஸ்பிட்டல் எல்லாம் விசாரித்து, நாங்கள் சென்னையில் விசாரிக்கவே இல்லை. என் மகா வந்து கோயம்புத்தூர் திருப்பூரில் இருக்கிறதுனால கோயம்புத்தூரில் தான் விசாரித்தோம். அங்கேயே கேட்போம், அங்கே எது நல்ல ஆஸ்பத்திரியோ அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அங்கே விசாரித்தப்போ இதுக்கு வந்து குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரி வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு, அங்கே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரிக்கு என்னை காரில் கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப மனசு தளர்ந்து போய் எதுவுமே இனிமேல் உலகத்தில் இல்லை அப்படிங்கிற நிலமையில நான் அன்னைக்கு அம்மா எல்லோரும் பார்க்க வந்தாங்க. ஒரே அழுகை. எங்கள் அம்மா வேற ரொம்ப அழுகுறாங்க, என் அக்கா தங்கச்சிலாம் அழுகுறாங்க. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்ததை பார்த்துருக்கோம் கேன்சரில். அது எல்லாருக்கும் ரொம்ப பீதியாகி இனிமேல் என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரே அழுக. ரொம்ப அழுதுட்டு தான் எல்லோரும் தூத்துக்குடிக்கு போனாங்க. அதுக்கு எங்கள் அம்மா வந்து கடைசியாக என் கையில் ஒரு 2000 ரூபா கொடுக்காங்க. இனிமேல் இந்த பணத்துக்கு எந்த வேல்யூஷனுமே கிடையாதுன்னு சொல்லி என் மூளை நினைக்கிது. எங்கள் அம்மா இதை எதுக்காவது மெடிக்கல் செலவுக்கு வச்சுக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது துட்டு வாங்குறதுக்கு இஷ்டமே இல்லாமல் அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீராக கொட்டுது. இனிமேல் அவ்வளோதான், எதுக்கு இந்த பணம்லாம் இனிமேல் என்ன செய்ய போகுது, நம்ம வாழ்க்கை என்ன மாற்றவா போகுது, பணம்ங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்த தருணமாக அதை நினச்சேன். ரொம்ப கஷ்டத்தில் அன்னைக்கு நிலமை அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு மணி நேரம் டாக்டர் பார்க்குறதுக்கு அங்கே ராஜ்குமார் சார் தான் பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால அங்கே போய் டாக்டர் பார்த்தோம். பார்த்தப்போ அவங்க வந்து எல்லா ரிசல்ட்டையும், இப்போ நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து கொண்டுட்டு போன ரிசல்ட்டெல்லாம் கொண்டுட்டு போனோம். அவர் எல்லாத்தையும் அப்படி தள்ளி வச்சுட்டு நம்ம உள்ளோட ரிசல்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டார், அவங்க ஆஸ்பத்திரியில் உள்ளது மட்டும். நான் பேசும்போதே ஒரு ரொம்ப பதட்டத்துலேயும் பயத்துலேயும் பேசுனதுனால, இல்லை இது சரியாயிருமா அப்படின்னு சொல்லி கேட்க நான், இப்போம்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இது மாதிரி கிடையாது, உங்கள் அப்பாவுக்கு வந்தப்போ வேறு, இப்போ வந்திருக்கிறது வந்து மெடிசின்லாம் வேறு, உங்களை வந்து 98% நான் எனக்கு குணப்படுத்த முடியும், 2% கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்படி டாக்டர் சொன்ன அதை வச்சு இன்னும் டெஸ்ட்டு நிறைய இருக்குது, உங்களுக்கு இன்னும் நிறைய டெஸ்ட்டு எடுக்கணும், எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்னும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்தாரு. அது வந்து நான் ரொம்ப ஒன்று ஒன்றா சொல்கிறதுனால தான் அதையும் எழுதினார். இல்லைன்னா ஃபுல் ஸ்கேன் எனக்கு எடுக்க தேவையில்லைங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. நான் வந்து எனக்கு காது வலிக்குது, அதுக்கப்புறம் யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வருது அப்படின்னு சொன்னதுனால அப்படியே யோசனை பண்ணிவிட்டு பிறகு ஃபுல் c.t Scan எழுதி கொடுத்தாரு. இதை கொண்டுட்டு ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், அங்கே தான் இந்த ஃபுல் சிடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்னைக்கு திருப்பூருக்கு திரும்ப போயிட்டோம். அப்போ வந்து மனசுலலாம் எனக்கு ஓடின சிந்தனை வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்களே சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த மனசு வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அழுத்துது ப்ரெஷராக. கேன்சர்னால் அவ்வளோதான் அவ்வளோதான் மனசு சொல்லி என்னை ஒரு மாதிரி தொந்தரவு பண்ணுது. நைட்டெலாம் ஏற்கனவே கேன்சர் வர்றதுக்கு முன்னாடியே, கேன்சர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அடிக்கடி இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் பிரச்சனை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது தூக்கமே கிடையாது நைட்டில். அந்த தூங்குறதுங்கிற சக்தியே மூளை இழந்தாப்புல இருந்துச்சு. அது தூக்கமே வராது. அப்போது நான் இதையும் வச்சுட்டு நைட்டில் தூங்காமல் கிடந்தேன்னா இன்னும் எனக்கு தலைவலி வந்துடும், ப்ரெஷர் ரொம்ப அழுத்தமாயிரும், நம்ம அவ்வளோதாங்கிற நிலமையில எனக்கு எப்படியாவது தூங்கிடணும், நைட்டுன்றது நம்மளுக்கு முழிப்பாகவே இருக்கக்கூடாது, படுத்தோன்னு தூங்கிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு நான் போயிட்டேன். அப்படி தான் சரி நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறதுனால டாக்டர் வந்து மனநோய் டாக்டர்கிட்ட கொஞ்சம் கூப்பிட்டு போங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க கிட்ட போய் கேட்டப்போ அவங்களும் இப்படி தான் சொன்னாங்க, முந்திலாம் இருந்த வைத்தியம் வேறு, இப்போ இருக்கிற வைத்தியம் வேறம்மா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்க. எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் நம்ம மனசு எங்கே கேட்க, அது திரும்பியும் அதே வட்டத்துக்குள்ளே வந்து ரவுண்டில் வந்து திரும்பியும் நின்றுக்கிடுது அதே மாதிரி மூளை. பிறகு திரும்ப டாக்டரு நிறைய மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அந்த மாத்திரையெல்லாம் கொண்டு வந்து போட்டவுடனே நைட்டில் அப்படியே சொர்க்க மாதிரி தூக்கம் வந்துடும். எனக்கு தூக்கம் தானே வரலன்னே, அந்த தூக்கம் வந்தவுடனே எப்பா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சுது, இனிமேல் நைட்டில் தூங்கிடலாம், பகலில் சிந்திச்சாலும் பயந்தாலும் நைட்டில் தூங்கிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்த உடனேயே கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிது. அப்போ தூக்கம் வர்றதுக்குமே அப்படி அந்த மாத்திரை போட்டவுடனே அப்படியே தன்னறியாமல் அப்படியே நல்லா அப்படி தூக்கத்து லெவலுக்கு போயிடுவேன். போன உடனே எனக்கு அதுக்கு மேலே முழிச்சிருந்தோம்னா, நம்ம அதுக்கு மேலே முழிச்சிருந்தா நம்ம பேசுகிறதெல்லாம் மனசுல இருந்து வர்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். அதனால நான் நல்லா தூங்க போயிடுவோம். உடனே மாத்திரையை போட்டால் உடனே தூங்கிடணும் அப்படின்னு. பகலில் மட்டும்தான் முழிச்சிருக்கலாம் அப்படின்னு. சரி, இப்போது ராமகிருஷ்ணா ஆஸ்பத்திரிக்கு போய் நாங்கள் மறுநாள் போய் சிடி ஸ்கேன் எடுக்க போனோம். சிடி ஸ்கேன் எடுக்க போனால் அங்கே நிறையா பேர் உட்காந்துருந்தாங்க சிடி ஸ்கேனுக்கு. அப்போ தான் நான் பார்த்தேன், எல்லாருமே தன்னம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த கேன்சர் வந்து டெஸ்ட் எடுக்க வந்திருக்க ஆட்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனை சொல்கிறாங்க. நம்மளுக்கு அவங்க வந்து யூரின் பாதையில் பையில் கேன்சரு, அதுக்கப்புறம் ஃபைல்ஸு மாதிரி வந்து ரோட்டில் கிடக்கிற துத்தி இலையை சாப்பிட்ருந்தா கூட எனக்கு ஃபைல்ஸ் சரியாக இருக்குமே, நான் இப்படி ஆஸ்பத்திரியில் வந்து உட்காந்துருக்கேனே அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறது. சில பேர் என் பிள்ளைங்க 2 பேருமே டாக்டர், நான் வந்து இப்படி கேன்சர் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கேன். என் பிள்ளைங்க தினமுமே ஆறுதல் படுத்துறது எப்படின்னா சரியாயிடும், நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தைரியமாக இருக்கேன் அப்படி சொல்கிறவங்களெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வருது. நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட்டு நம்ம கூட எடுக்க வந்திருக்கவங்கள பார்த்தப்போ அப்போ இவ்வளோ தைரியமாக இருக்காங்க, நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்தி வச்சுருக்க கொஞ்சம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணாவில் எனக்கு ஃபுல் சிடி எடுத்தாங்க. ஒரு பெரிய மிஷின் மாதிரி இப்படி ரவுண்டு மிஷின் மாதிரி இருக்குது. ஒன்றுமே கிடையாது. எவன் விண்வெளிக்கெல்லாம் போயிட்டு வரான், நம்ம இந்த மிஷினுக்குள்ளே படுக்க மாட்டோமா அப்படின்னு இந்த தலையை இப்படி வச்சுட்டு அப்படியே அசையாமல் படுக்க மூச்சை இழுத்து பிடிக்க சொல்கிறாங்க கொஞ்ச நேரம் அந்த மிஷினுக்குள்ளே. அந்த மிஷினுக்குள்ளே போன உடனே அப்படியே சுற்றுது அந்த மிஷின். நம்மளை சுற்றாது, அந்த மிஷின் சுற்றுமே தவிர நம்ம சுற்ற மாட்டோம். அப்படியே சுற்றி சுற்றி எந்த இடத்தெல்லாம் ஸ்கேன் பண்ணணுமோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ஏற்றி ஏற்றி அப்படியே ஃபுல்லாக சிடி எடுக்குது. அதுக்கப்புறம் சிடி எடுத்து ஒரு இந்த இது முடிகிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி கால் மணி நேரம் ஆகும் அதில் மிஷினில் படுத்த பிறகு. அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் உட்காந்துறது வைக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி நீங்கள் ஒரு வாரம் கழித்து தான் ரிசல்ட் வரும், நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாங்க. போகலைன்னா எனக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்கேன் எடுத்திருக்கு. அப்போ நான் நினைக்கேன், இந்த 10 நாள் இந்த சிடி ரிசல்ட் வர தண்டியுமாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம், ரிசல்ட் வர்ற அன்னைக்கு நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அப்படியே பிள்ளைங்க கூட விளையாடுறதும் பேரன் பேத்தியையும் பார்க்குறதையும் இப்படியே கொஞ்சம் தள்ளிட்டு போயிட்டேன். இதில் என் இளைய மக வந்து ரொம்ப அம்மா ரொம்ப சோர்வாக இருக்கான்னு அவளும் வந்திருந்தா. அவள் 2 பிள்ளைங்களும் உன்னை எப்படியா செலவழித்து காப்பாற்றிடுவோம்மா, எனக்கு போட்ட நகையை கூட நீ வச்சுக்கோ, நீ பிழைச்சா போதும் அப்படின்னு என் பிள்ளைங்கள்லாம் சொல்லுது. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எல்லாரும் ஆறுதலாக இருக்காங்க.
அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அந்த 8 நாள் 10 நாள் எப்படியோ அப்படி போச்சு. ஒரு தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்க உட்காந்துருக்கேன். இனிமேல் நம்ம இந்த படம்லாம் வந்து பார்க்க வருவோமா, நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் இங்கே நடக்குமா அப்படின்னு இல்லை, நம்ம மூளை யோசிக்கக்கூடாது, நம்ம படத்தை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கேன். அப்படி சிந்தனை அப்படி முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் போயிடுச்சு போயிடுச்சு. நம்மளாவே இருக்க மாட்டோம் அந்த சூழ்நிலையில். அதுக்கப்புறம் 8 நாள் ஆச்சு. அடுத்த திங்கக்கிழமை ரிசல்ட் வர நாள் ஆயிட்டு, அப்பா அன்னைக்கு மாதிரி பயந்தது உலகத்திலே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிட்டப்பா. திக்கு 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 திக்குன்னு ரயில் இன்ஜின் மாதிரி அப்படியே என்ன ஆனால் என்ன, தலை போனாலும் சரி இனிமேல் வால் போனாலும் சரிங்கிற மாதிரி போய் உட்காந்துக்கிட்டேன். ரிசல்ட் வரட்டும் அப்படி பார்ப்போம் அப்படின்னு இங்கேருந்து திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு போக முன்னே என்னோடய யோசனை ஃபுல்லாக சரி என்னன்னாலும் நடக்கும் என்ன அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே மன அழுத்தத்துக்கு மாத்திரை போடுறேன்னா அந்த மாத்திரை போட்டது என்ன ஆச்சுன்னா என்னோடய மனசை வந்து கொஞ்சம் லேசாக்கிட்டு, அதனால எனக்கு வந்து அந்த ஆஸ்பத்திரியில் போய் இந்த ரிசல்ட்டை வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டு வந்து மருமக மட்டும்தான் போய் வாங்கினாங்க. வாங்கிட்டு வரையும் எனக்கு தன்னால் நடுக்கம். என் மகளுக்கு அதுக்கு மேலே ப்ரெஷர், பக்கத்தில் நிற்க என் மகா வேற, அவளுக்கு அம்மாவுக்கு எதுவும் சொல்லுவாங்களோன்னு என் பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப ஓரளவுக்கு தைரியமாகவும் அன்பு பாசமாகவும் தைரியமாகவும் எப்படியாவது அம்மாவை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம், அம்மாவை இந்த இதிலேருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாகவும் அந்த பிள்ளைங்களோட மன வலிமை, அதுக்கப்புறம் தைரியம், ரெண்டாவது என்னைய பார்த்துக்கிட்ட விதம் எல்லாமே என் பிள்ளைங்க மாதிரி வராது. இதுக்கு வந்து அவங்க வீட்டில், எங்கள் மகா வீட்லேயும் அவங்க மாமியார் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அவங்கள மாதிரி சம்மந்தி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வைக்கணும் உலகத்திலே. இப்போ என் தங்கச்சியே ஆச்சரியப்பட்டு சொல்லுவாள், இதே மாதிரி சம்மந்தி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு உலகத்துலேயே யாரையும் பார்த்தது கிடையாது, இப்படி உனக்கு நான் வந்திருக்காங்கன்னா பாரு அப்படின்ற மாதிரி அவளே சொல்லுவாள். ரொம்ப என் தங்கச்சிலாம் என்னை ஆறுதல் படுத்தின விதம் என்னென்னா, அது ஒரு பைய தானே, அதை அது இப்போல்லாம் எவ்வளவோ ஆப்ரேஷன் வந்துட்டு வெட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஆறுதல் படுத்துகிறாங்க. எங்கள் குடும்பத்துலேயும் என் தங்கச்சிங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு சோகப்பட்டு தான் இருந்தாங்க.
என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு. அந்த ரிசல்ட் வந்து மருமகன் கையில் கொண்டுட்டு வந்து அப்போ தான் நிம்மதி, சரி ஒன்றும் இல்லைன்ட்டாங்க அப்படின்னு. அந்த சிடி ஃபுல் சிடி வரும்போது நம்ம உயிரே கையில் இல்லாத ஒரு நிலமை நம்மளுக்கு இருக்குது கண்டிப்பாக. ஆனால் அந்த ஃபுல் சிடி பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து வேறு இடத்துல எங்கேயும் பிரச்சனையா இல்லையா, நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு நிற்கும். இல்லைன்னா ஃபுல் சிடி எடுக்கலைன்னா நம்மளுக்கு வந்து மனசு வந்து ஒரு நிலைமை இருக்காது. ஃபுல் சிடி நம்மளை வந்து எடுக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது, பயமாக. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு இடத்துல இல்லைன்னா அது ஒரு ஆறுதல் தானே. இல்லைன்னா அதுக்கேற்றாப்புல ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களே தவிர வேறு ஒன்றும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட் வந்தது. அந்த ரிசல்ட்டை கொண்டுட்டு டாக்டர் சொன்ன ஒரு டேட்டில் தான் போனோம். அப்போது நான் சொல்கிறேன், நீங்கள் டாக்டர்கிட்ட நான் முதல்ல கேட்கேன், இப்படிலாம் ரிசல்ட் வந்து என் மருமகன் அதுக்கு மேலே நீங்கள் சீக்கிரம் எல்லாம் பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிடுங்க டாக்டர் அப்படின்னு. இதெல்லாம் சீக்கிரம் அப்படிலாம் பண்ணுற வேலை கிடையாது, ஒவ்வொரு ப்ராசஸாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போய் இது என்ன எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு குழுவாக சேர்ந்து முடிவு பண்ணுவோம், என்ன மருந்து ஏற்றணும் எப்படி என்னன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே தொடங்கும். டாக்டர் அதுக்குள்ளே வேறு எங்கேயும் பரவிடாதான்னு சொல்லிட்டு நான் பயந்து போய் கேட்க, அதெல்லாம் சான்ஸே கிடையாதும்மா, 2 வாரத்தில் பரவிருங்கிறதுல என்ன அப்படின்ட்டு மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்து வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் என்னோடய ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்லுவேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருந்தோம்.